ஒரு ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் சத்துணவு போட்டாங்க. சத்துணவு மதிய உணவு. அப்போ பார்த்திங்கன்னா கோதுமை மட்டும்தான் அப்படியே வேக வச்சு தட்டில் அட்டி கொடுத்துருவாங்க, அலுமினிய தட்டு. அது காமராஜர் கொண்டு வந்தார் மதிய உணவு திட்டம். அது இந்தியா வறுமையுற்றிருக்கு, இளம்பிள்ளை வாதம்லாம் வருது பிள்ளைங்களுக்கு, ஏழ்மையுற்ற நாடுன்னு அமெரிக்காக்காரன் கொடுத்தான் டன்னு கணக்கில் கோதுமை. அப்போ அது ஒரு நல்ல எண்ணம் காமராஜர், பசியோடு எவனும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு குழந்தைகளுக்கு மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். மிகப்பெரிய விஷயம். அதை மாற்றினவர் எம்ஜிஆர். சத்துணவு திட்டம்னு சொல்லி அரிசி சோறு போட்டார். பிறகு ஜெயலலிதா கால காலத்தில் முட்டையோடு சோறு போட்டாங்க. அண்ணா முதலமைச்சராக இருக்கும்போது ஒரு ரூபாய்க்கு ஒரு படி அரிசி தரேன்னு சொன்னார், கொடுத்தார். இப்போ எல்லாம் அரிசி இந்த மாதிரி விளையலை, நல்லா புரிஞ்சுக்கணும். கம்பு கேழ்வரகு இதை தான் சாப்பிட்டாங்க பெரும்பாலும். அரிசியை எப்போயாச்சும் ஒரு வேலைக்கு வச்சுருந்தாங்க. அப்புறம் அரிசியெல்லாம் நிறைய கிடைக்க ஆரம்பிச்சுது. ஹலோ சார், இது கலைஞர் பீரியடில் ஒரு முக்கியமான திட்டம் கொண்டு வந்தார். மக்களுக்கு, அதாவது பெண்களுக்கும் சம உரிமை உண்டு குடும்ப சொத்தில். தொண்ணூறு தொண்ணூத்தொன்னுல அந்த சட்டம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ ஆம்பளைங்கெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, பெண்களுக்கும் அந்த குடும்ப சொத்துல பாகம் சம உரிமை உண்டு அப்படின்னு ஒரு திட்டம், மிகப்பெரிய திட்டம் அது. இன்றைக்கி அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இருக்கும்போது நான் கட்டி கொடுத்த செலவு இல்லாமானுங்க, பவுனு போட்டேன். இப்போ இப்போ எல்லாம் அப்படி சொல்ல முடியாது. சம உரிமை பெண்களுக்கும் உண்டு. அதை கொண்டு வந்தவர் கலைஞர் மு கருணாநிதி. அப்புறம் எம்ஜிஆர் அவர் ஒரு குடிசைக்கு கூட மின்சாரம் இல்லாமல் இருக்கக்கூடாது, இலவச மின்சாரத்தை கொண்டு வந்தவர் எம்ஜிஆர். அதை விட முக்கியமான விஷயம், மதிய உணவு திட்டத்தை சத்துணவாக மாற்றியவர் எம்ஜிஆர். இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கணும் மாணவர்கள். எம் அப்புறம் ஜெயலலிதா கோயிலில் பார்த்தீங்கன்னா படிக்கிறதுக்கு நோட்டு புத்தகத்துலேருந்து காலில் செருப்பு வரைக்கும், யூனிஃபார்ம் வரைக்கும், கடைசியில் லேப்டாப் வரைக்கும் கொடுத்தாங்க மாணவர்கள் வளர்ச்சிக்காக. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, இன்றைக்கி விஜய் நடிகர், மிகப்பெரிய நடிகர், என் பையனும் மிகப்பெரிய ரசிகர், நானும் ரசிகன் தான். முதலமைச்சராக வரணும் எல்லாரும் நினைக்கிறதுல தவறு இல்லை. பட் வந்தால் ஏதாச்சும் ஒரு முக்கியமான கொள்கை இருக்கணும். ஆயிரம் கொள்கை வச்சுருக்கிறதுல அர்த்தம் இல்லை. நான் வந்து கந்து வட்டியை நிப்பாட்டிடுவேன், லஞ்சத்தை ஒழிச்சிடுவேன் அப்படின்னெல்லாம் சொல்கிறது யாராலையும் நடக்காத விஷயம். இந்த பழைய முதலமைச்சர்கள்லாம் எப்படி அவங்கள பிற் பிற்காலத்தில் அந்த திட்டம் நான் தான் கொண்டு வந்தேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வருங்கால சந்ததியினர் மாணவர்களுக்கு ஏதாச்சும் ஒரு முக்கியமான செயலை செய்யணும். முதலமைச்சர் ஆனால் கூட பிறகு நிலைச்சி நிற்கணும். அந்த மாதிரி கொண்டு வராரா விஜய்? அவருடைய கொள்கை என்ன? இந்த உலக மக்களுக்கு, இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர் எந்த வித கொள்கையில் முக்கியமான கொள்கை என்பதை அவர் தயவு செய்து சொல்லணும். இன்றைக்கி கொடி இப்போ தான் பேப்பரில் பார்த்தேன், கொடி சின்னம் சின்னம்லாம் அறிவிச்சிட்டாரு. ஏன்னா எல்லா முதலமைச்சர்களும் என்ன செஞ்சுருக்காங்க, நம்ம என்ன செஞ்சுருக்கோம், டிஃபரன்ஸ் வேணும். இளைஞர் சமுதாயம் பண்டைய காலத்தில் உள்ளவங்களுக்கும் இப்போ உள்ளவங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நான் சொல்கிறது புரியுங்களா? அதனால் அவர் ஒரு நல்ல கொள்கையை, ஒரு கொள்கையை உருப்படியாக, சும்மா ஒரு ஆயிரம் கொள்கை எங்கள் கட்சிக்கு உள்ளதுன்னு சொல்கிறது எல்லாரும் சொல்கிறது மாதிரி தான் சொல்ல வேண்டும். ஒரு கொள்கையிலே ஆணித்தரமாக இருக்க வேண்டும். இது என்னுடைய ஆசை. நன்றி மாணவர்களே, நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை சந்திப்போம்.